அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகி உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். எமது சீரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக வீற்றிருக்கின்ற உங்கள் சாயீஸ்வரி. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய மூல ஆற்றல் திரிவின் ஆற்றலாக அண்ட சராசரத்தையும் நீக்கமறிந்து ஆட்சி புரிகின்றது. அவ்வாறாக இருக்கின்ற அந்த ஆதி மூல ஆற்றலை, அதாவது நம்முடைய குருவின் ஆற்றலை மேன்மேலும் சர்வ சக்தியுடன் கூடிய பேராற்றலாக ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னையுமான நம்முடைய சத்குருநாதர் ஷிரடி பகவானுடைய பாதத்தில் மானசீகமாக சாட்சியாக அமர்ந்து கொண்டு பகவான் எவ்வாறு அறிவுறுத்துகின்றாரோ, சூட்சமத்தில் எனக்கு எந்த விஷயங்களை உணர்த்துகின்றாரோ அந்த விஷயங்களை நான் உட்கிரகித்து அதனை இங்கே ஒவ்வொன்றாக தொகுத்து வழங்க பகவானுடைய நேரடி பார்வையில் அவருடைய அறிவுறுத்தையின் பேரில் தான் இங்கே ஒவ்வொன்றாக உரைத்து கொண்டு வருகின்றோம். ஆகவே யான் உரைப்பதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். பகவான் அவர் என்னை உற்று நோக்கி இயக்குகின்றார். ஆகவே பகவான் உரைப்பதாக பாவித்து ஏற்றுக்கொண்டு அனைத்து விஷயங்களையும் கேட்டு நம்மை நாமே பண்படுத்தி கொண்டு உயர்ந்த ஒரு நிலையை நோக்கி அடைய நாம் முற்படுவோமாக. இங்கே நமக்காக சில உபதேசங்களை அறிவுறுத்துகின்றார். அதாவது எவ்வாறு தன்னுடைய பக்தர்களை மிக ஆழமாக உற்று நோக்குகின்றார் என்பதை இங்கே ஒரு உவமான பொருள் விளக்கம் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது பகவான் வாழ்ந்த காலத்தில் அதி ஆத்மார்த்தமான பகவானுடைய பேரன்பை பெற்று திகழ்ந்த ஒரு உயரிய பக்தர் ஷாமா என்கின்ற மாதவராவ் தேஷ்பாண்டே. இவருடைய குண அதிசயங்களையும் பகவான் ஷாமாவுக்கு காட்டிய பரிவும் வார்த்தைகளால் கூறிவிட முடியாது. தன்னை நோக்கி உலகம் முழுவதிலிருந்து வேத வியாக்கரணங்கள் பேசியவர்கள், கற்று உணர்ந்தவர்கள், பண்டிதர்கள், சாஸ்திரம் அனைத்தையும் பெற்று உணர்ந்து அனுபூதி அடை அடைந்தவர்கள் ஆகியவற்றில் ஆகிய ஆகியோர் இருந்தாலும் ஷாமாவுடைய தன்மையானது பகவானை மிக வெகுவாக ஈர்த்தது. ஏனெனில் அவன் மிக பாமர தன்மையோடு ஆத்மார்த்தமாக சரணாகதி அடைந்து பகவானுடைய பாத கமலத்தில் பகவானை கெதி என்று இருந்து அவருடைய நேரடி அன்பை பெற்ற உயரிய ஆத்மார்த்தமான பக்தர் தான் ஷாமா என்கின்ற மாதவராவ் தேஷ்பாண்டே. பகவானை தரிசிக்க சென்றவர்கள் சாமாவிடம் அனுமதி பெற்றுத்தான் பகவானை தரிசிக்க முடியும். அவ்வாறாக இருந்த பகவானுக்கும் பக்தர்களுக்கும் இடையான தூணாக விளங்கி பக்தர்களுடைய உள்ள கிடங்கை தான் தெரிந்து கொண்டு முதலில், பிறகு பகவானுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்றவாறு பகவானுடைய குணாதிசயங்களை புரிந்து கொண்ட காரணத்தினால் மெதுவாக பகவானை உற்று நோக்கி அவருடைய தன்மையை பொறுத்து அதனை கூறி வந்த பக்தர்களுக்கும் பகவானுக்கும் இடையான ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொடுத்த உயரிய அன்பர் ஷாமா. அவ்வாறாக ஷாமா ஒரு நாள் பகவானுடைய விபூதி பொட்டலத்தை பத்திரமாக வைத்திருந்தாராம் பூஜை அறையில். இவ்வாறு இருக்கும் பொழுது ஒரு முறை அவர் வீட்டை பழுது பார்த்து வெள்ளையடிக்கும் வேலை நடைபெற்றதாம் அவர் வீட்டில். அந்த சமயம் அவர் வேலை விஷயமாக பம்பாய்க்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதால் அங்கு சென்று விட்டாராம். பாருங்கள், அன்று இரவு பகவான் ஷாமாவின் கனவில் தோன்றி, ஷாமா, நீ பாதுகாத்த என் உதி பொட்டலம் உன் வீட்டுக்கு அருகில் உள்ள குப்பை தொட்டியில் கிடக்கின்றது, உடனே வீட்டிற்கு சென்று அதை பாதுகாத்து வை என்றாராம். பாருங்கள், ஷாமா உடனடியாக பம்பாயிலிருந்து கிளம்பி வீட்டிற்கு திரும்பினாராம். பூஜை அறை பழுது பார்க்கப்பட்டு படங்கள் எல்லாம் மாட்டப்பட்டிருந்தனவாம். பூஜை பொருட்களில் பலவும் இடம் மாற்றி வைக்கப்பட்டிருந்தனவாம். ஆனால் பகவானுடைய உதி பொட்டலத்தை மட்டும் காணவில்லையாம். விரைந்து சென்று அவருடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருந்த குப்பை தொட்டியை தேடினாராம் ஷாமா. அதிர்ஷ்டவசமாக உதி பொட்டலம் கிடைத்ததாம். அதை பயபக்தியுடன் எடுத்து வந்து கண்களில் ஒற்றி, எங்கள் தவறுகளின் அறியாமையை மன்னித்துவிடுங்கள் பகவானே என்று கூறி மீண்டும் பூஜை அறையில் பகவானுடைய படத்தில் முன் பத்திரமாக வைத்தாராம். அயராத கண்காணிப்புடன் கூடிய எனது பார்வை என்னை நேசிப்பவர்கள் மீது எப்பொழுதும் இருக்கும் என்று பகவானுடைய கூற்று இங்கே தெளிவாகின்றது. நீங்கள் நினைக்கலாம், உதி பொட்டலம் தானே, ஷாமா என்பவர் பகவானுடைய நேரடி கண்காணிப்பில் பகவானையே முழுமுதல் வீச்சாக உற்று நோக்கி சரணாகதி அடைந்தவர், ஆகவே உதியை வாங்கி பெற்றுக்கொள்ளலாமே என்று நினைக்கலாம். ஆனாலும் பகவானுடைய அந்த உற்று நோக்குதல் எவ்வாறு இருக்கின்றது, சுய விழிப்புணர்வோடு மிகுந்த அக்கறையோடு தன்னுடைய பக்தனுடைய வீட்டில் என்ன நடந்திருக்கின்றது என்பதெல்லாம் அது எளிமையான ஒரு விஷயமாக இருந்தாலும் பகவானுடைய அறிவுறுத்தலும் உற்று நோக்குதலும் இவ்வாறாகத்தான் அவரை சார்ந்த ஒவ்வொரு பக்தர்களிடமும் இன்றைக்களவு இந்த கணம் வரை தொடர்ந்து பகவானுடைய வழிகாட்டுதலும் அறிவுறுத்தலும் உரையாடலும் இவ்வாறாக நடந்து கொண்டிருக்கின்றது. அன்றைக்கு பகவான் அவ்வாறு இருந்தார், இன்றைக்கு இவ்வாறு இருப்பாரா என்று நாம் கேள்வி கணைகளை எழுப்ப தேவையில்லை. பகவான் எவ்வாறு அன்றைக்கு வாழ்ந்த காலத்தில் இருந்தாரோ அதை முழு முதல் வீச்சோடு இன்னும் சற்று அதிகமாகவே இந்த கலியுக கலியுகத்திற்கு ஏற்றாறு போல பகவான் மிக ஆழமாக உற்று நோக்கி, ஏனெனில் இங்கே நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பகவானை சற்று அதிர்ச்சி அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகின்றதாம். உண்மைத்தன்மை இல்லை, நேர்மை இல்லை, சத்தியம் இல்லை. ஆகவே இங்கே இந்த அவலட்சணங்கள் அனைத்தும் நடந்து கொண்டிருப்பதால் பகவான் இன்னும் சற்று அதிகமாக சுய விழிப்புணர்வோடு தன் பக்தனை காப்பாற்ற வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் நாம் ஈர்த்து கொள்ளக்கூடிய, பார்க்கக்கூடிய, செயல்படக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் அதிகமாக அசத்தியம் இருப்பதால் பகவானுடைய அறிவுறுத்தலும் உற்று நோக்குதலும் இன்னும் சற்று விழிப்புணர்வோடு மிக கண்காணிப்போடு பகவான் நம்மை உற்று நோக்கி வழிநடத்த எச்சரிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றார். யாரெல்லாம் உண்மையாக ஆத்மார்த்தமாக கர்வமில்லாது சரணாகதி அடைந்து தன்னை ஒப்படைத்து குழந்தையாக காத்து கொண்டிருக்கின்றோமோ அனைத்து அனைத்து பகவானுடைய பாத கமலத்தில் ஒப்படைத்துவிட்டு அவருடைய அறிவுறுத்தலுக்காகவும் வழிகாட்டுதலுக்காகவும் காத்திருக்கின்ற எந்த ஒரு பக்தனையும் பகவான் கைவிடவே மாட்டார். இதனை உணர்ந்து தெளிந்து உறைந்து போயிருக்கின்றேன். இந்த கணம் வரை, இப்பொழுது பேசுகின்ற இந்த உரையாடல் வரை பகவானுடைய அறிவுறுத்தலும் வார்த்தைகளும் பீரிட்டு கிளம்புகின்றன. ஒரு வார்த்தையை போட்டால் மறு வார்த்தை வந்து நிற்கின்றது. எதனை போடுவது எதனை போடுவது என்று தெரியவில்லை. அவ்வளவு உற்று நோக்கி தன்னுடைய பக்தர்களை அயராது கண்காணித்து உயர்ந்த ஒரு சத்திய மார்க்கத்தில் வழிநடத்த பகவான் மிகுந்த உற்று நோக்கத்தோடு காத்திருக்கிறார். ஆகவே பகவான் மேலும் கூறியிருக்கின்ற நமக்காக சில விஷயங்களை, உபதேச அருள்மொழிகளை என்னவென்றால், எமது குழந்தைகளை சமாதியிலிருந்தும் ஊக்கத்துடனும் சுறுசுறுப்புடனும் இருப்பேன். மகா சமாதிக்கு பின்னரும் நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் நான் உங்களுடன் இருப்பேன். நேசத்துடன், ஆத்மார்த்தமான அன்புடன், உயரிய பக்தியுடன் ஒரு பக்தன் என்னை அழைத்த மாத்திரத்தில் நான் தோன்றுவேன். எமது குழந்தைகளை பாருங்கள், எவ்வளவு அழகாக சொல்கின்றார் என அவ்வளவு அழகாக அறிவுறுத்துகின்றார். மிக எளிமையாக, அதே சமயத்தில் ஆழமாக, மிகுந்த விழிப்புணர்வோடு பகவான் நம்மை உற்று நோக்க காத்து கொண்டிருக்கின்றார் என்பது தெள்ள தெளிவாக இங்கே புலனாகின்றது. ஆகவே எமது குழந்தைகளை பயணம் செய்ய புகைவண்டி எதுவும் தேவையில்லை. பகவான் உடலோடு வாழ்ந்தபோது பக்தர்களுக்கு பாதுகாப்பு அளித்தார் எமது குழந்தைகளை. ஆனால் மகா சமாதி அடைந்த பிறகும் அது போன்ற பாதுகாப்பு கிடைக்குமா என சந்தேகப்படுபவர்கள் பகவானை சரியாக புரிந்து கொள்ளாத மனித உயிர்களே என்று இங்கே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு சந்தேகப்படுவது பகவானுடைய அவருடைய திருமொழிகளிலும் நம்பிக்கையின்மையை காட்டுகின்றது என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சாயிடம் மனதை ஒருமைப்படுத்த வேண்டும் என்ற ஆர்வம் பக்தனிடம் இருந்தால் போதுமானது. எமது குழந்தைகளை இப்பொழுதும் சாயி பேசுவதை கேட்கலாம். அவருடன் இணைப்பில் இருந்தால் அவர் அறிவுறுத்துகின்ற வார்த்தைகளை நீங்கள் ஆழமாக உற்று நோக்கலாம். அவரோடு இணக்கமாக ஒரு தாயாக, தகப்பனாக, தோழனாக பழகலாம். இதற்கு அசாத அசாதாரணமான சமத்காரங்கள் தேவையில்லை என்று பகவானே உரைக்கின்றார். இடைவிடாத என்னுடைய நாம ஜபத்தை கூறினாலே போதும் என்று கூறுகின்றார். இதற்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. இதற்கு விசுவாசமும் நம்பிக்கை பற்றிய விஷயமே ஆகும். விசுவாசம் திடமாக இருந்தால் பிரதிபலன் விரைவில் கிட்டும் என்கின்றார். ஆகவே எமது குழந்தைகளே, குருவை விட சிரேஷ்டமானவர் இல்லை. நமக்கு அவரிடத்தில் பூரணமான நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அது நிஜமான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நமக்கு அவரிடத்தில் ஈஸ்வரனே இப்படி வந்திருக்கின்றான் என்ற நம்பிக்கை வந்துவிட்டால் அதன் பிறகு தனியாக நமக்கு வேற எதுவும் எந்த ஒரு வழிபாடும் தேவையில்லாமல் போகின்றது. இந்த நம்பிக்கையே அவரிடத்தில் நாம் வைத்திருக்கின்ற பக்தியும் நம்மை கடைத்தேற்றம் அடைய செய்யக்கூடிய வழியாகவும் அமைகின்றது. நாம் ஆழமாக நம்பிக்கையோடு சரணாகதி அடைந்து ஒப்படைத்து விட்டால் அந்த நம்பிக்கையும் ஆழமான பிணைப்பின் தன்மையும் தான் பகவான் நமக்காக நமக்குள் உருவேற்றி நம்மை இயக்கவும் இயங்க வைக்கவும் செய்ய முடியும். அப்பொழுதுதான் அந்த ஆற்றல் உலக அனைத்து ஜீவராசிகளிலும் வியாபித்து நிறைந்திருக்கின்ற அந்த ஆற்றல் நமக்காக நம்முடைய உயிரை வளர்ச்சியை உருவாக்கி மிக சிறந்த உச்சம் பெற்ற உயிரை ஆத்மாக்களாக உருவெடுக்க வேண்டுமென்றால் அந்த ஆற்றல் நமக்குள் உருவேற்றி நாம் தான் அதனை பிணைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் பகவான் கூறினார், சரணாகதி ஒளிவு மறைவின்றி அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு ஆத்மார்த்தமாக கர்வமில்லாத அகந்தையற்று அன்பு செய்து நான் என்கின்ற சுவற்றை இடிப்பீர்களாக, கர்வமின்றி இருப்பீராக என்று கூறுகின்றார். அந்த கர்வமும் நான் என்கின்ற அந்த அகங்காரமும் நமக்கும் பகவானுக்கும் இடையான சுவராக இருக்கின்றது. ஆகவே பகவான் நமக்குள் அந்த உயிரிய உலகத்தை ஆளுகின்ற அந்த ஆற்றல் நமக்குள் உருவேற்ற வேண்டுமென்றால் நம் குழந்தை எவ்வாறு ஒரு பெற்ற குழந்தையை வளர்த்து ஆளாக்குவோமோ அதுபோல ஆரம்ப காலகட்டத்தில் மிகுந்த விழிப்புணர்வோடு சத்திய தன்மையில் நமக்கும் பகவானுக்கும் இடையான பிணைப்பினுடைய ஆழத்தை அதிகரித்துக் கொண்டே இருக்க வேண்டும், அதிகப்படுத்தி கொண்டு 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 இருக்க வேண்டும். நீங்கள் அதனுடைய அந்த வழியை உங்களுடைய நான் என்கின்ற சுவற்றை இடித்து உங்களுக்கும் இறைக்குமான அந்த பிணைப்பின் அந்த சாலையை சாலையை மிக ஆழமாக உற்று நோக்கி உண்மையாக பிணைத்துக் கொண்டிருக்கின்றோமா, எதிர்பார்த்து பகவானை பூஜிக்கின்றோமா? இவ்வாறாக உங்களுக்குள்ளே ஒரு சுய விழிப்புணர்வோடு பகவானை அணுகினார் என்றால் அந்த பிணைப்பின் அந்த சாலையானது உங்களுக்கும் பகவானுக்கு இடையான அந்த ஆழமானது, பிணைப்பின் ஆழமானது பகவான் மேன்மேலும் உங்களுக்குள் உருவேற்றி உங்களை கடைத்தேற்றம் அடைய செய்ய முடியும். அப்பொழுதுதான் அந்த உயர்ந்த பரந்து விரிந்த ஆற்றல் உங்களுக்காக எங்கும் நிறை பேரறி பேரறிவாளனாக அந்த ஆற்றல் அனைத்திலும் அனைத்துமாக அது உள்ளார்ந்த ஒரு உயர்ந்த தன்மையோடு அது நமக்குள் ஊடுருவி உருவேற்றி கொண்டு நம்முடைய உள்ளத்தில் வியாபித்து நம்ம உயிரோடு கலந்து நமக்காக சேவகம் செய்ய முடியும். பகவான் கூறுகின்றார், நான் உம்முடைய கொத்தடிமை, உம்முடைய மல புழுவில் மலத்தில் இருக்கின்ற புழு நான் என்று கூறுகின்றார். எவ்வாறு தன்னை தாழ்த்தி கொண்டு நமக்காக அந்த உயரிய ஆற்றல் எங்கும் நிறைந்த பேரறிவால் அனைத்தையும் ஊடுருவி பார்க்கின்ற உயர்ந்த உத்தம ஆற்றல் ஒரு சிறு மனித உயிரை தன்னின் ஒரு துளியை உயிராகிய நம் தேகத்தில் வைத்துவிட்டு அது மேன்மேலும் நம்மை உயர்ந்த ஒரு உச்ச பாதையில் சத்திய பாதையில் அழைத்து சென்று கடைத்தேற்றம் அடைய வைக்க வேண்டுமென்றால் எவ்வாறு தன்னை தாழ்த்தி கொண்டு வர வேண்டும் என்று பாருங்கள். உலகத்தை ஆளுகின்ற உச்சம் பெற்ற உயரிய ஆற்றல் தன்னை தாழ்த்தி கொண்டு மிக ஆழமாக நமக்குள் ஊடுருவி தன்னை உருவேற்றி கொண்டு நம்மை கடைத்தேற்றம் அடைய வைக்க வேண்டுமென்றால் நாம் அவ்வாறாக அந்த உயர்ந்த நமக்கும் இறைக்குமான அந்த பிணைப்பின் சாலையை உண்மைத்தன்மையால், உயரிய பேரன்பால், விசுவாசத்தினால், நம்பிக்கையினால் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த குழந்தைகளை இந்த நம்பிக்கையும் விசுவாசமும் உயர்ந்த ஆத்மார்த்தமான அன்பும் எதிர்பார்ப்பில்லாத பூஜையும் அவரை நம்முடைய குழந்தையாக, தாயாக, தகப்பனாக பாவிக்கின்ற அந்த உயரிய பாவனையும் தான் பகவானுடைய பேராற்றல் நமக்குள் ஊடுருவி உருவேற்றி நம்மை இயக்கவும் இயங்க வைக்கவும் இயக்கிக் கொள்ளவும் முடியும் என்கிறது இறை சமூகம். ஆகவே எமது குழந்தைகளை நம்மிடம்தான் அனைத்தும் இருக்கின்றது, அனைத்தும் நம்மிடமே எமது குழந்தைகளை. ஆகவே சற்று உள்வாங்கி இங்கே இருக்கின்ற விஷயங்களை உங்கள் குரு யாராக இருந்தாலும் மார்க்கம் ஒன்றுதானே எமது குழந்தைகளை. ஆகவே பகவான் மேன்மேலும் கூறிய சில உபதேசங்களை கேளுங்கள். என் எனது குழந்தைகளை, என்னை நினைத்து அமைதியாக இருங்கள். உங்களை காக்க நான் இருக்கிறேன். உங்கள் இதயத்தில் நான் சுகமாக இருக்கிறேன். வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த சிலர் உங்களை ஏமாற்றி இருப்பார்கள். சிலர் உங்களை சோதித்து இன்னும் இருந்து கொண்டே இருப்பார்கள். சிலர் உங்களை பயன்படுத்தி கொண்டு பிறகு அவமானப்படுத்தி இருப்பார்கள். இவையெல்லாம் உங்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடங்களாகும். அது குழந்தைகளை, அவர்களால் தான் இன்று நீங்கள் மிக சிறந்த மனிதனாக வாழ்கின்றீர்கள். நீங்கள் எவ்வளவு உயர்ந்தவர்கள், எவ்வளவு மேன்மையானவர்கள் என்று உங்களை பார்க்கையில் எவ்வளவு பெருமையாக உள்ளது தெரியுமா எமது குழந்தைகளை? வாய்ப்புகள் விலகும் பொழுது அதை எண்ணி கவலைப்படாமல் எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய்தீர்களானால் அது மிக மிகச்சிறந்த ஒரு வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு நல்கும். ஆகவே இன்னும் பல வெற்றிகள் உங்களை தேடி வரும். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைந்து கொண்டே செல்வீர்கள் எமது குழந்தைகளே. ஆகவே வாய்ப்புகள் உங்களை விட்டு விலகினாலும் அயராது நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு எம்மிடம் கூறி சரணாகதி அடைந்துவிட்டு உங்களுடைய இயல்வாழ்வில் இயக்க முறைகளில் இன்னும் மேன்மேலும் உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் அயராத உழைப்போடும் நீங்கள் உழைத்தீர்களானால் கண்டிப்பாக எம்முடைய கடைநிலை தீர்வானது உங்களுடைய நோக்கம் உயர்ந்த ஒரு தன்மையில் உங்கள் செயல்பாடில் சத்தியம் இருந்தால் எண்ணுகின்ற எண்ணத்தில் உயர்ந்த ஒரு சத்திய தன்மையோடு அந்த எண்ணங்கள் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்குரிய முழு தீர்வையும் கொடுப்பேன், வழங்குவேன். ஆகவே நீங்கள் அயராது உழைத்து நம்பிக்கையோடு வைராகியத்தோடு செயலின்போல் அதீத கவனத்தை இட்டு உங்களுடைய முழு உழைப்பையும் அதில் இட்டு வாழ்ந்தீர்களானால் கண்டிப்பாக நீங்கள் உயர்ந்த ஒரு நிலைக்கு செல்வீர்கள் குழந்தைகளை. ஆகவே அதற்கான தீர்வை முழுதுமாக நான் உங்களுக்குள் இருந்து வழங்குவேன், சக்தியை கொடுப்பேன் எமது குழந்தைகளை. நீங்கள் எங்கிருந்தாலும் எமது குழந்தைகளை எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் யான் அறிவேன் எமது குழந்தைகளை. சற்று இதனை கேளுங்கள். உங்களை ஆட்டுவிப்பவன் நானே, எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே, உலகத்தின் ஆதாரம் நானே. எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்பொழுதும் துன்பம் நேராது எமது குழந்தைகளை. ஆகவே நிலை தடுமாறிய நிமிடங்கள் எல்லாம் இன்னும் சிறிது காலத்திற்குள் உச்சியில் வைத்த கிரீடம் போல் அலங்கரிக்கப்படும் உங்களுக்கு. ஆகவே உங்களுடைய வாழ்க்கை நன்றாக நல்லதாக அமையும் அந்த குழந்தைகளை. உங்களுடைய வாழ்க்கையை பற்றி எதற்கும் அஞ்சாதீர்கள். யான் உங்களுடைய சாய்தேவன், உங்களோடு உங்களில் ஒருவனாக சேவகனாக கொத்தடிமையாக இருக்கிறேன் எமது குழந்தைகள் என்று கூறுகின்றார். பகவானுடைய வழிகாட்டுதலும் உபதேச அருள்மொழிகளும் சாய் சரித்திர பொன்மொழிகளும் வார்த்தை எளிதானது, ஆனால் அதனை கடைபிடிப்பதிலும் பின்பற்றுவதிலும் மிகவும் ஒரு வைராகியமும் சத்தியமும் நம்மிடம் இருந்தால் மட்டுமே அதனை பாராயணம் செய்ய முடியும், கடைபிடிக்க முடியும், நம்மை பண்படுத்திக் கொள்ள முடியும். அனைவரும் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் புனித பாராயணத்தை மேற்கொள்ள முடியாது. அதற்கு விடா முயற்சியும் நான் என்கின்ற அகந்தையின்மையும் உற்று நோக்குதலும் எதனையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவமும் குருவின் மேல் அயராத நம்பிக்கையும் விசுவாசம் இருந்தால் மட்டுமே அவருடைய புனித காவியத்தை படிக்கக்கூடிய அந்த புத்தி கூர்மையும் தெளிவும் உணர்தலும் அதை கடைபிடிக்கக்கூடிய ஆர்வமும் ஆவலும் ஏற்படும் அந்த குழந்தைகளே. ஆகவே எல்லோருக்கும் எல்லாம் வாய்த்திடாது. ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டுமே குருவினுடைய அனைத்து வார்த்தைகளையும் உள்வாங்கி கடைபிடித்து அதனை நாம் பண்படுத்தி கொண்டு நம்மை நாமே பரிசோதனை செய்து கொண்டு உயரிய ஒரு நிலையை அடைய வைக்கவே ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அனைவராலும் சில விஷயங்களை, நல் விஷயங்களை, சத்தியமான வார்த்தைகளை, உபதேசங்களை கேட்டுவிட முடியாது. அதற்கும் ஒரு சில உயர்ந்த ஒரு குணமும் புண்ணிய செயல்களும் முற்பிறவினுடைய கர்மவினுடைய சாராம்சங்களும் நான் என்கின்ற அகந்தையின்மையும் தேவைப்படுகின்றது எமது குழந்தைகளே. ஆகவே பகவானுடைய வாசகங்களை படித்து உள்வாங்க உங்களுக்கு மனதிருந்தால், விருப்பம் இருந்தால் அதனை உருவேற்றிக் கொண்டு மேன்மேலும் அவ்வழியில் சென்று நீங்கள் பகவானுடைய வாசகங்களை இருக்க பிடித்து கொண்டு நீங்கள் அவற்றின்பால் கவனம் வைத்து வைத்து அதனை பின்பற்றி உங்களை பண்படுத்தி கொண்டு உயரிய நிலையை அடைய முயற்சி எடுக்க வேண்டும். கிடைக்கின்ற வாய்ப்பை நீங்கள் நழுவ விடாதீர்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் எமது குழந்தைகளை, எமது குழந்தைகளை இந்த அரிய வாய்ப்பை, பொக்கிஷமான சத்குருவினுடைய வழிகாட்டுதலை, இந்த அரிய உபதேச ஆடியோக்களை நீங்கள் கேட்கும் போது கண்டிப்பாக பகவான் உங்களுக்குள் உருவேற்றி உங்கள் அறியாமலேயே நீங்கள் எவ்வளவு ஆழமாக பகவானுடைய உபதேச அருள்மொழிகளையும் ஆடியோக்களையும் கேட்கின்றீர்களோ அந்த அளவிற்கு சத்திய பிரமாணமாக எடுத்து வைக்கின்றேன். உங்களுக்குள் பகவான் நிறைந்து வியாபிக்க நீங்கள் சற்று கர்வமின்றி, நான் என்கின்ற அகந்தையின்றி உங்களுடைய அனைத்து விஷயங்களை ஒப்படைத்து இந்த ஆடியோக்களையும் இங்கே கூறுகின்ற முகநூலில் கூறுகின்ற அனைத்து உபதேச அருளுரைகளையும் நீங்கள் உள்வாங்கினால் போதுமானது. ஆகவே எமது குழந்தைகளை நீங்கள் யாரும் எதிலும் துறக்க மாட்டீர்கள், உயர்ந்த ஒரு நன்மை அடைவீர்கள். சத்குருவை கை கொண்டவர்கள் உலகத்தில் தோற்றதாக சரித்திரத்தில் இடமே இல்லை. ஒரு முழு விதையை, சத்திய விதையை நம்முடைய நம்முடைய இனிவரும் பல பிறவிகளுக்கு நாம் இழக்கின்றோம். நம்முடைய குடும்பத்தில் ஒரு உயர்ந்த ஒரு சத்திய உயிர் ஒன்று பரிணமித்தால் நமக்கு பின்னால் வருகின்ற நம்முடைய சமூகத்தினர் மிக சிறப்பாக வாழக்கூடிய நிலையில் அவர்கள் நம்ம எடுத்துக்காட்டாக முன்னோடியாக நம்மை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வாழ்வில் சிறப்பாக வாழக்கூடிய தன்மையை பெறுவார்கள். இதற்குத்தான் பகவான் ஒரு உயர்ந்த உச்சமற்ற உயர் ஆத்மாக்களை உருவாக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வைதான் இந்த சுய விழிப்புணர்வு தியானமிடம் என்கின்ற தலைப்பையும் கொடுத்திருக்கின்றார். ஆகவே ஒரு குரு இன்னொரு குருவை உயர்த்த வேண்டும். குருவின் தன்மையோடு உயர்த்துவதற்குரிய அனைத்து விஷயங்களையும் கற்றுக்கொள்ள கொடுக்கக்கூடியதே இந்த ஆடியோக்களும் உபதேச அருள்மொழிகளும் எமது குழந்தைகளை. ஆகவே விடாமல் நீங்கள் கேளுங்கள். உங்களை நீங்கள் கவனிக்க ஆரம்பியுங்கள். மனதையும் செயலையும் நீங்கள் கவனித்து வந்தீர்களானால் அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயரிய சத்திய பாதையை, தெளிவை, வைராகியத்தை, நல் உணர்வுகளை உங்களுக்குள் தோற்றுவிக்கும் அந்த குழந்தைகளை. ஆகவே கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள். மேன்மேலும் பகவான் ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றார். எமது குழந்தைகளை, வாழ்க்கை என்னும் கடலில் நீங்கள் வாழ்கிறீர்கள். உங்களை நோக்கி வரும் அனைத்துமே நிர்ணயிக்கப்பட்டது என்று கூறுகின்றார். அவற்றை தான் நாம் விதி என்போம். உன் வாழ்க்கையில் விதி என்பது நல்லதோ கெட்டதோ உன் வாழ்நாளில் தினம் தினம் அசைகின்ற அசைவில் கூட நிர்ணயிக்கப்பட்டதா இருக்கும். அவ்வாறு இருக்கையில் ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் முந்திய பிறவியின் கர்மவினை, இவை இரண்டும் தான் இன்று உன் சூழ்நிலைக்கு காரணம் எமது குழந்தைகளை. இவற்றில் நீ தப்ப முடியாது. ஆனால் நீ என் பார்வைக்கு திரும்பினால், உன்னை திருப்பிக் கொண்டால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கான அனைத்து இக்கட்டுகளிலிருந்து உன்னை காப்பேன். என் லீலைகளை தக்க சமயத்தில் நீ உணர்வீர்கள். உங்கள் வாழ்க்கைக்கு இனி ஒவ்வொரு அதிசயத்தையும் கண்களால் பார்த்து மனதால் உணர்ந்து அறிவால் அதை புரிந்து ஏற்று பக்குவப்படுவீர்கள் என்று கூறுகின்றார் பகவான். எமது குழந்தை, நன்றாக கேளுங்கள். ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்க, வெற்றி பெற இரண்டு பேரிடம் முட்டி மோதி சண்டையிட வேண்டும். அப்படி நடக்கும் அந்த யுத்தத்தில் வெற்றி பெறுவது இரண்டுமே அல்ல. சற்று திகைப்பாக இருக்கின்றதா எமது குழந்தைகளை? உன்னுள் இருக்கும் நான் என்ற கேள்விகளுக்கு நீ எந்த நேரத்தில் என் சாயப்பா என்று சொல்லுகின்றாயோ நீ முக்தி என்ற ஞானத்தின் மீது சவாரி செய்ய போகின்றாய் என்று அர்த்தம். நல்லாக கவனிங்கள், மிக ஆழமாக கவனிங்கள். நான் என்கின்ற அந்த கேள்விக்கு நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கின்றேன் அந்த என்று நீ சொல்வதை காட்டிலும் என் சாயப்பா அனைத்தையும் செய்கின்றார், என் சாயப்பாவை நான் என்கின்ற அந்த தன்மையை, அந்த ஆழமான ஒரு பிணைப்பை உனக்குள் எவ் எந்த கணத்தில் ஏற்படுத்துகின்றாயோ அப்பொழுதே நீ முக்தி என்ற ஞானத்தின் மீதும் சவாரி செய்ய போகின்றாய் என்று அர்த்தம் என்று ஆழமாக கூறுகின்றார். மேலே யான் கூறிய அந்த இரண்டு பேர் யார் என்றுதானே யோசிக்கிறீர்கள்? அது உங்களுடைய மனமும் புத்தியும் எமது குழந்தைகளை. இவற்றிலிருந்து நீங்கள் வெற்றி பெற்றால் நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து விட்டாய் என்பது அர்த்தம். ஆகவே எமது குழந்தைகளை, உங்களை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உங்களை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உங்கள் உயிரான சாய்தேவன் இன்றைக்கு உங்களுக்காக உங்களில் ஒருவனாக உங்களுக்குள் இருந்து செயலாற்ற யான் காத்திருக்கிறேன். யான் கூறுவது என்னவென்றால் அனைத்தும் உம்மிடமே இருக்கின்றது. உங்களுடைய ஏற்றுக்கொள்ளுதலும் எதிர்பார்ப்பின்மையோடு என்னை வழிபடுதலும் நான் என்கின்ற அகந்தையின்றி கர்வமில்லாது எம்மோடு அன்பு கொண்டு பூஜித்து எம்முடைய உபதேச உபதேச மொழிகளின்பால் உங்களுடைய கவனத்தை செலுத்தி எம்முடைய அருட்செயல்களை நிலைநிறுத்திக் கொண்டு அனைத்து சத்திய உரைகளையும் படித்து உள்வாங்கி முடிந்த அளவு முயற்சி செய்து உங்களை நீங்களே சுய பரிசோதனை மேற்கொ மேற்கொண்டு பரிசோதனையை மேற்கொண்டு பின்பற்றி வந்தீர்களானால் மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையை அடைய முடியும் இந்த குழந்தைகளை. ஆகவே எதற்கும் கவலைப்பட வேண்டாம். எமது சமூகத்தில் வந்த உங்களை யாரையும் யான் வெறுங்கையோடு திருப்பி அனுப்ப மாட்டேன். ஆகவே எம்முடைய உபதேச மொழிகளின் மூலம் அதீத கவனத்தை செலுத்தி முடிந்தளவு பின்பற்றி பண்படுத்தி கொண்டு வாழ முயற்சி எடுப்பீராக. அனைத்து உம்மிடமே இருக்கின்றது எமது குழந்தைகளை என்று கூறுகின்றார். மேன்மேலும் பகவான் இன்றைய ஆசீர்வாத அனுகிரக வார்த்தைகளை கூற முன்வந்திருக்கின்றார். எமது குழந்தைகளை இன்றைய நாள் இனிய நாளாக எம்முடைய ஆசீர்வாத அனுகிரக வார்த்தைகளை பெற்று மேன்மேலும் உங்களை பண்படுத்தி கொண்டு சிறப்பான ஒரு மனித உயிராக பரிணமிக்க செய்கின்ற நன்னாளாக நீங்கள் இதனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்வீர்கள். அதற்குரிய மனப்பக்குவத்தை பெற வேண்டும் என்று நான் வாசி வழங்குகின்றேன். நீங்கள் மேன்மேலும் எம்முடைய சமூகத்தில் இருந்து கொண்டு அனைத்து விஷயங்களையும் கற்று தெளிவீராக. உங்களுடைய குடும்பம் சாந்தமும் அமைதியும் அனைத்து தடைகளையும் வென்று உயர்ந்த ஒரு பிறருக்கு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து சமூக அந்தஸ்தில் நீங்கள் கம்பீரமான உயர்ந்த ஒரு நன்னெறி கோட்பாடுகளை பெற்று உயர்ந்த மனிதராக வாழக்கூடிய அனைத்து வழிமுறைகளையும் ஆசீர்வாதங்களையும் யான் வழங்குவேன் எமது குழந்தைகளை. ஆகவே நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் தடைகள் நீக்கப்பெற்று குழந்தைகளுடைய கல்வி கேள்விகள் தேர்ச்சி பெற்று உயர்ந்த ஒரு பாதுகாப்பான நிலை நோக்கி முன்னேற யான் ஆசி வழங்குகின்றேன். உங்களுடைய குழந்தைகளுடைய திருமண தடை, முன்னோர் சாபங்கள், அனைத்து கர்மவினை தோஷங்கள் அனைத்தும் நீக்கப்பெற எம்முடைய உத உபதேச மொழிகளை மேலும் மேலும் உள்வாங்கக்கூடிய பக்குவத்தை அடைய யான் ஆசி வழங்குகின்றேன். ஆகவே உங்களை பக்குவப்படுத்தி கொண்டு நிலைமாறாத அன்போடு என்னை பூஜித்து வந்தீர்களானால் உங்களுடைய கர்ம வினைகளை அனுபவிக்கக்கூடிய சக்தியையும் யான் வழங்குவேன். அதற்கு ஆகவே எதற்கும் கவலைப்பட வேண்டாம். அந்த குழந்தைகளை நீங்கள் அனைவரும் வாழ்க பல்லாண்டு, வளர்க நலமுடன். ஆகவே யான் இருக்கின்றேன், எதற்கும் அஞ்ச வேண்டாம். பிறர் வியக்க, சமூகம் போற்ற சகல ஐஸ்வர்யங்களையும் பெற பெற்று சந்தோஷமாக உயர்ந்த ஒரு நெறிமுறைகளோடு வாழக்கூடிய மனித உயிராக பரிணமிக்க நான் வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க எமது குழந்தைகளை. இவ்வாறாக வாழ்த்துகின்றார் எமது குழந்தைகளை. ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச அருள்மொழிகளையும் ஆசீர்வாத அனுகிரக வார்த்தைகளையும் உள்வாங்கி நாம் மேன்மேலும் நம்மை பண்படுத்தி கொண்டு சாயிடம் பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். சத்திய உண்மை மனிதநேய பண்புகளை பெற்று நாம் பெற்று கற்றதோடு இல்லாமல் நம்மை நமக்கு அருகில் உள்ள சக உயிர்களையும் சேர்த்து உயர்ந்த ஒரு உயரிய பண்புகளை கூறி அவர்களுடைய வாழ்க்கையிலையும் ஒளியேற்ற நாம் பாடுபடுவோம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
சாய் சா.